Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஒரு கப் ஜவ்வரிசி வச்சு டேஸ்ட் டேஸ்டியாக ஒரு லட்டு பண்ணிடலாம். கிறிஸ்மஸ்க்கு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் இது. ஜவ்வரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது பவுலில் ஆட் பண்ணி ஒரு தடவை கழுவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு தடவை கழுவிடுங்க, மூடி வச்சுருங்க. தேங்காய் சின்னதாக கட் பண்ணி ஒரு கப் எடுத்துக்கோங்க. இந்த மிக்சியில் ஆட் பண்ணி தேங்காய் துண்டுகளை மிக்சியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிருங்க. இப்படி கட்டியான தேங்காய் பால் வரும். இதை நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இதையே நம்ம ஒன்ஸ் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற்றி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதையும் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் பாலை தனியாக எடுத்து வச்சுருங்க. நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஜவ்வரிசியை மட்டும் எடுத்துக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. இல்லை ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். நல்லா மெல்ட் ஆனோடனே கேஷ்யூ நட் எடுத்துக்கோங்க, பாதாம் எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணோடனே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே நெய்யில் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சோம்ல, தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் லைட்டாக கொதி வரட்டும். ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் நல்லா கொதிக்க விடாதீங்க, லைட்டாக ஓரத்தில் கொதிக்கட்டும் கொஞ்சம். இப்போது இதில் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சோம்ல, ஜவ்வரிசி ஃபில்டர் பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் பால் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஜவ்வரிசி ஏற்கனவே நல்லா ஊறி தான் இருக்குது. இப்போ நம்ம தேங்காய் பாலில் நல்லா வெந்து வரும். ஒரு மூணு நிமிஷத்துலேயே நல்லா நமக்கு ஜவ்வரிசி அது கூட தேங்காய் பால் கூட வெந்து சூப்பராக வரும். கட்டியான பதத்தில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். மூணு நிமிஷத்துலேயே நமக்கு இப்படி கட்டியான பதத்தில் வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு சீனி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து முக்கால் கப் சீனி ஆட் பண்ணுறேன்.
இதே மாதிரி நீங்கள் குயிக்காக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க லட்டு. ஜவ்வரிசி ஊற வைக்கிற டைம் தான் நமக்கு அதிகமாக இருக்கும். தேங்காய் பாலும் ஜவ்வரிசி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது நம்ம வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய சக்தி வந்து ஜவ்வரிசிலையும் தேங்காய் பால்லையும் இருக்குது. சீனி போட்டோன்னா மெல்ட் ஆகி வரும் இல்லையா, அதில் ஒரு மூணு நிமிஷம் நீங்கள் கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே நமக்கு செட் ஆகி வந்திருக்கு. பேனில் ஒட்டலை பார்த்தீங்களா? இந்த டைம் வந்து இதை இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விடுங்க. அதுக்கப்புறம் நான் லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ நமக்கு நல்லா ஆறி இருக்குது பாருங்கள். கை வைக்கிற சூடுக்கு கொஞ்சம் ஆறி இருக்குது. இப்போ நம்ம லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். இல்லை லைட்டாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த சைஸ்க்கு லட்டு வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் பிடிச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியாக ஹெல்த்தியாக நம்ம ஒரு லட்டு பண்ணிட்டோம். குயிக்காக பண்ணிடலாம் இது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. இந்த லட்டு ரெசிபி பிடிச்சிருந்தேன்னா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.